இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். தனது பதவி நிலை குறித்து அர்ஜுனா பகிரங்க தகவல். குழந்தையை கொடூரமாக தாக்கிய தாய், போலீசார் விசேட நடவடிக்கை. அதிபர் தேர்தல், நாமல் வெளியிட்ட அறிவிப்பு. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், உடனடியாக பறந்த உத்தரவு. யாழில் அரசு பேருந்து மீது தாக்குதல், ஒருவர் காயம். மருத்துவ நிர்வாகத்துறையிலிருந்து பதவி விலகுவதாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் தனது சமூக வலைதள பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த பதிவில் அவர் மேலும் கூறுகையில், இன்றிலிருந்து இந்த கரைபடிந்த முறைமையில் மருத்துவ நிர்வாகியாக வேலை செய்ய மாட்டேன். அதேவேளை உங்கள் வைத்தியசாலைகளில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அதை ஒரு அரசியல்வாதியிடம் தெரிவியுங்கள். நான் எங்கு சென்றாலும் PHE அதிகாரிகளும் எமது மக்களும் என் மனதில் இருப்பார்கள் என கூறியுள்ளார். இந்நிலையில் குறித்த தகவலை மேலும் உறுதிப்படுத்துவதற்கு அழைப்பு ஏற்படுத்திய போதும் தொடர்பு கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நீதிபதியால் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் தங்கு விடுதிகளில் தொடர்ந்தும் இருப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்ட பின்பும் அதனை மறுக்கும் வகையில் வைத்திய அதிகாரிகள் சங்கம் நடந்து கொள்வது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல் என முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். நீதிபதியால் மிக தெளிவாக நான் ஆதார வைத்தியசாலையின் எனக்குரிய தங்கு விடுதிகளில் தொடர்ந்து இருக்கலாம் என்பதையும் அது அடிப்படை உரிமை என்பதையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருப்பினும் வைத்திய அதிகாரிகள் சங்கம் நீதிமன்றத்தை அவதூறு செய்யும் நிலையில் மேற்படி தொழிற்சங்க போராட்டத்தை அறிவித்திருப்பது என்பது இலங்கையில் நீதித்துறைக்கு விடுக்கப்பட்டுள்ள சவாலாகும் என நான் கருதுகிறேன். மனசாட்சி உள்ள சட்டவாளர்கள் யாராவது யாழ்ப்பாணத்தில் இருப்பின் தயவு செய்து இவ்விடயத்தை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என கூறியுள்ளார். மாவனல்லை பகுதியில் 6 வயது குழந்தையை கொடூரமாக தாக்கிய தாய் உட்பட நால்வரை போலீசார் கைது செய்துள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான குழந்தை தொடர்பில் அயலவர்கள் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் நால்வரையும் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பிலான காணொலி சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்படுகிறது. குழந்தை தற்போது தனது தாயுடன் மாவனல்லை அரநாயக்க எலகஸ்தனவில் வசித்து வருவதாகவும் தாயுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக குழந்தையின் தந்தை தாயை பிரிந்து சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கல்வி கற்கும் வயதாகியும் பாடசாலைக்கு குழந்தை அனுப்பப்படாமல் வீட்டிலேயே தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தாயுட்பட இரு வயோதிபர்கள் அவ்வப்போது கொடூரமாக தாக்கி வந்துள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் அரநாயக்க போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பிரகாரம் குழந்தையை தாக்கியதாக கூறப்படும் 2 வயோதிபர்கள், குழந்தையின் தாய் மற்றும் தாக்குதலை ஊக்குவித்ததாக கூறப்படும் அயலக பெண் ஆகியோர் அரநாயக்க போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அதிபர் ranil wickremesinghe அல்லது தொழிலதிபர் தம்மிக்க பெரேரோ அல்லது வேறு எவரும் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவார்கள் என இதுவரை கட்சிக்கு அறிவிக்கப்படவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். அப்படி ஒரு விடயத்தை கட்சிக்கு தெரிவிக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் யார் போட்டியிடுவது என்பது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் வினவிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வேட்பாளர் தொடர்பில் கருத்து தெரிவித்த அக்கட்சியின் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் உரிய நேரத்தில் வேட்பாளரின் பெயர் அறிவிக்கப்படும் என்றார். ஏற்றுமதி பயிர்களுக்கான உரங்களின் விலைகளை குறைப்பதற்கு கமத்தொழில் அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதன்படி கருவா, தேயிலை மற்றும் தென்னை போன்ற பெருந்தோட்ட பயிர்களுக்கு பயன்படுத்தப்படும் பல வகையான உரங்களின் விலைகளை குறைக்கப்பட உள்ளன. இந்த உரங்களின் விலைகளை 1500 தொடக்கம் 2000 ரூபாவால் மேலும் குறைக்குமாறு விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர இன்று அரச உரக்கம்பெனிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த விலை குறைப்பை உடனடியாக நடைமுறைப்படுத்த தீர்மானிக்கப்பட்டதாக விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் மதுபான போத்தலால் அரசு பேருந்து மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் போது பயணி ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று 2 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து மீது இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சி வைத்தியசாலை அண்மித்த பகுதியில் தனியார் பேருந்து காப்பாளர் ஒருவரால் பியர் போத்தல் மூலம் பேருந்து தாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட நபர் சாரதி மற்றும் பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் பியர் போத்தலின் கண்ணாடி துகள்கள் பட்டு பயணி ஒருவர் காயமடைந்துள்ளார். மேலும் பேருந்தில் பயணம் செய்த பயணிகளுக்கு எந்தவிதமான ஆபத்தும் வராமல் பாதுகாப்பதாக பேருந்தை சாரதி நிறுத்தியுள்ளார். தனியார் பேருந்து குழுவினருடன் ஏற்பட்ட நேர பிரச்சினை காரணமாகவே இந்த செயல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.